Big brinjal பெரிய கத்திரிக்காய் ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு கத்திரிக்காய் வந்து சூப்பரான ஒரு பெட்டல் செய்ய போகிறோம். இது எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் இருந்தால் கூட அரை கேஜி கூட இருக்கும், ஒரு கேஜி கூட வெயிட் இருக்கும். இருந்தாலும் எலசாக தான் இருக்கும் பெரிய கத்திரிக்காய் இருந்தாலும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் இருக்குது. இது ஒரு பெரட்டல் தான் செய்ய போகிறோம். க்ளீனாக கட் பண்ணிக்கலாம் இப்போ இதை, ஓகேங்களா? இந்த கத்திரிக்காய் பெருசு பெருசாக இருக்குது. சூப்பராக அருமையாக இருக்குது கத்திரிக்காய். கட் பண்ணிடலாம். பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கோம். வந்து இன்னும் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த சைஸை நீங்கள் கட் பண்ணிங்க. அப்படியே கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். உங்களுக்கு தேவையான சைஸை கட் பண்ணிங்க. தேவையான சைஸை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை ஒரு கத்திரிக்காயே 1 கேஜி வரும் போல இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம தேவையான சைஸை இவ்வளோ க்ளீனாக கட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் தான் கட் பண்ணால் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்துடுச்சு. தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் இருந்தாலும் ரொம்ப எலசாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள்: கருவேப்பிலை, கொத்தமல்லி, சாம்பார் வெங்காயம். இது பூண்டு வந்து அப்படியே கொத்து பரோட்டா போட்ட மாதிரியே பெரிய கத்தி வச்சு ச ச ச சன்னு வெட்டிட்டு க்ளீனாக அந்த பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். உப்பு, பெரிய வெங்காயம், இது மல்லித்தூள் 2 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், சாம்பார் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகம் தாளிக்க. இது வந்து பாருங்க, ஆரஞ்சு மாதிரியே தான் தெரியும், ஆனால் இது ஆரஞ்சு இல்லை, பிக் லெமன், பெரிய எலுமிச்சை பழம். எவ்வளோ பெருசுக்கு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் சைஸில் பெரிய பெரிய பழமாக இருக்குது. அதுலேருந்து ஒரு பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதான் வந்து புளிலாம் போடல இந்த ரெசிபிக்கு. இது எலுமிச்சை பழம் சாறு போட போகிறோம், ஓகேங்களா? போய் வானல் வச்சாச்சு, கேஸ் பற்ற வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாச்சுங்க. ஜீரகம் போட்டு தாளிச்சிடலாம். ஒன்லி ஜீரகம் தான் போடுறேன் இன்றைக்கி. ஜீரகம் தாளிச்சாச்சு. இது பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டிருக்கோம். க்ளீனாக பொடியாக நறுக்குன பூண்டு போட்டுடலாம். அது கூடவே சாம்பார் வெங்காயம், அது கூடவே பெரிய வெங்காயம், அது கூடவே தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டாச்சுங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் தண்ணி வடிகட்டிட்டு இந்த கத்திரிக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் இப்படி சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய். கத்திரிக்காய் அப்படியே சூப்பர் கலரில் இருக்கு பாருங்கள். நான் ரெண்டு கத்திரிக்காய் தான் இருந்தது, கட் பண்ணால் இவ்வளோ ஆயிடுச்சு. நான் ரெண்டு கத்திரிக்காய் தானே கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா நிறைய வந்துருச்சு. அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க, தண்ணியெலாம் ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமலே க்ளீனாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கு மிளகாத்தூள் மஞ்சள் இதெல்லாம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா அப்படியே வதக்கி கலக்கி விட்டே இருங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலக்கி கொடு, தண்ணிலாம் ஊற்றாதீங்க. நல்லா அதிலே இந்த அப்படியே தண்ணி ஊற்றாமல் நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா கலக்கி விட்டு இந்த மேலே மூடி போட்டுடலாம். அப்படியே ஒரு 5-5 நிமிஷம் வேகட்டும். வெந்த அப்புறம் மறுபடியும் கலக்கி கொடுங்க. தண்ணி ஊற்றாமலே சூப்பராக வேக வைக்கலாம். அப்புறம் தண்ணியே ஊற்றாமல் க்ளீனாக மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சோம். ஓரளவு முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. சூப்பராக வெந்திருக்கு, அருமையாக வெந்திருக்கு. இந்த கத்திரிக்காயோட கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. தண்ணியே ஊற்றலைங்க, சூப்பராக அருமையாக வேக வச்சிட்டோம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் போட்டுடலாம். இப்போ போட்டு நல்லா கலக்கலாம். ஓகேங்களா? போட்டாச்சுங்க. நல்லா கலக்கலாம். பாருங்கள், சும்மா அப்படியே கறி பிரட்டின மாதிரி அந்த அளவுக்கு அருமையாக டேஸ்ட் வந்துடுச்சு. நம்ம கறி வந்து ஒரு ஃப்ரை பண்ணால் எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு, அதே போல் சூப்பராக வந்துடுச்சு. நம்ம எலுமிச்சை பழம் போட்டுடலாம். புளியெல்லாம் ஊற்றலை, சும்மா ஒரு பாதி பழமோ போட்டு கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? புளிப்பு நல்லா கலக்கிங்க. கலக்கின்னு சாப்பிட்டு பாருங்கள். உப்பு, காரம், புளிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா போதும். பாதி எலுமிச்சை பழமே போதுமாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்குது. நம்ம தண்ணியே ஊற்றலைங்க, நல்லா சூப்பராக அருமையாக வெந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, big brinjal recipe super ready ஆயிடுச்சு. ஓகேங்களா? டேஸ்ட்டும் வேறு லெவலில் சும்மா அருமையாக ஒரு மட்டன் சிக்கன் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொண்டு வந்துட்டோம். நல்லாயிருக்கு. அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிலாம். உப்பு, காரம், புளி மூணுமே கரெக்டான முறையில் இருக்குது. அப்படியே எடுத்துடலாம். இப்போது லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாங்க. அது போட்டு அப்படியே ஒரு கலக்காகிடுங்க. இவ்வளோ தாங்க. பெரிய கத்திரிக்காய் இருந்தால் நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டுக்கும் அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே மட்டன் சிக்கன் ஃப்ரை பண்ணால் எப்படி இருக்கும், அது அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா?
பாருங்கள், பெரிய கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணால் இந்த அளவுக்கு வருதுங்க. பாத்திரம் பெரிய பாத்திரம். இப்போ வெந்ததுக்கப்புறம் கம்மியாக இருக்குது. நான் கலரோ டேஸ்ட்டோ உப்பு புளிப்பு மூணு சூப்பரான கலரில் டேஸ்ட்டில் அருமையாக செய்துக்கிட்டுங்க. அப்படியே சாப்பிட்டும் பார்த்துட்டோம். ஆனால் இப்போ ஒன்று சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குது. ஓகேங்களா? அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. ஏன்னா தெரியாமல் சாப்பிட்டோன்னா இது கத்திரிக்கான்னு சொல்லவே மாட்டாங்க. வேறு ஏதோ ஒரு காய், இது வேறு ஏதோ ஒரு பொருள், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் செஞ்சவங்க பார்த்தவங்க மட்டும்தான் இது கத்திரிக்கான்னு தெரியும். மற்றபடி யார் அப்படியே கொடுத்து சாப்பிட்டாலும் இந்த கத்திரிக்கான்னு நம்ப மாட்டாங்க. வேறு ஏதோ ஒரு டேஸ்ட்டான காய், ஆனால் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களுக்கு அவர்களுக்கு மறந்துடாமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதே போல் பெரிய கத்திரிக்காய் தான் நீங்களும் செஞ்சு பாருங்கள். தண்ணியே ஊற்றாதீங்க. ஊற்றா க்ளீனாக இதே போல் செஞ்சீங்க சூப்பராக இருந்துருது. அருமையாகவும் இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா. நான் புளி ஊற்றாமல் எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன். நீங்கள் புளி தேவைப்படாமல் புளி ஊற்றிக்கலாம், இல்லை எலுமிச்சம்பழம் ஓகே தான், உங்கள் இஷ்டம். உங்கள் விருப்பத்தை மாதிரி தாராளமாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே வந்து இன்னும் ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. அது நம்ம வந்து சூப்பரான ஒரு கருவாடு போட்டு உப்பு போடாமல் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அதுவும் நாலு வீடு கம கமன்னு மணக்கும். அந்த அளவுக்கு செய்ய போகிறோம். இப்போ இதான் ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அது செய்யும்போது காமிக்கிறேன் அப்படிங்கிற. ஓகே காய்ஸ், பெரிய கத்திரிக்காய் வந்து சூப்பரான ஒரு பெட்டல் செஞ்சிட்டோம். இதோட நன்மை என்ன அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? பெரிய கத்திரிக்காய் பெட்டலின் நன்மைகள்: அதில் உள்ள தாதுக்கள், வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து காரணமாக இதய ஆரோக்கியம், செரிமானம் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் திறன்.
Received 20 rupees on Paytm.
மேலும் இது குறைந்த கலோரிகள் கொண்டது மற்றும் ஆக்சிஜன் போன்றங்களை கொண்டிருப்பதால் எடை குறைக்கும் உதவும். உங்கள் இதய ஆரோக்கியம். கத்திரிக்காயில் உள்ள தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றன. செரிமானம்: இதில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தின் நார்ச்சத்து செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை எளிதாக்குகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. கத்திரிக்காயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை நிவர்த்தியாக்க உதவுகிறது. ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிற்க கத்திரிக்காய் ஆக்சிஜனேற்றங்களை அதிக அளவில் கொண்டுள்ளது. இது உடல் பல நோய்களில் இருந்து பாதுகாக்கிறது. எடை மேலாண்மை. கத்திரிக்காய் குறைந்த கலோரிகள் மற்றும் கொழுப்பு இல்லாததால் உடல் எடை குறைக்க விரும்புவோர்கள் ஒரு சிறந்த உணவாகும். ஊட்டச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது. புற்றுநோய் தடுப்பு.
Received 20 rupees on Paytm.
கத்திரிக்காயில் புற்றுநோயை தடுக்கும் பண்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. என்ன நேயர்களே, இந்த பெரிய கத்திரிக்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் இந்த கத்திரிக்காயை நீங்கள் கத்திரிக்காய் வந்து நீங்கள் பிரட்டி கூட சாப்பிட்லாம், குழம்பு கூட செய்யலாம், காரக்குழம்பு செய்யலாம், அதே கருவாடு போட்டு கூட செய்யலாம். அதில் பல விதமான ரெசிபியும் செஞ்சு சாப்பிட்லாம். இதை ஒரு 65 கூட செய்யலாம், 75 கூட செய்யலாம். அது என்ன 75ன்னு கேட்குறீங்களா? அது நான் இன்னொரு முறை செய்யும்போது கண்டிப்பாக சொல்லுவேன் 75 என்ன அப்படிங்கிறது. ஓகேங்களா? 65, 75, பெரட்டல் அப்படி பல விதமான ரெசிபி நீங்கள் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு சொல்கிறாங்க அது. ஓகேங்களா? அதனால் குறைந்த கலோரி இருக்கிறதால நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே அதில் இருக்குது. அதில் நீங்கள் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நன்மைகள். ஓகேங்களா? எல்லோரும் ஒரு நன்மை, ஒரு சத்தான பொருள்களை, நன்மை நோய் சத்து அதிகமாக உள்ள பொருள்களை, காய்கறிகளை நீங்கள் சாப்பிடும்போது உடம்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஓகேங்களா? அதனால் எல்லாம் செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. அப்படியே நீங்கள் பெரிய கத்திரிக்காய் இதை செஞ்சு சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள் ஜி. ஓகே, சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கோம். அதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்கிறீங்க. ஓகேங்களா? பெரிய கத்திரிக்காய் recipe, big brinjal recipe today special. Okay okay guys, bye.